மீண்டும் ஒருமுறை Vaara Valam YouTube அலைவரிசையினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். பரபரப்பான சூழ்நிலையை எட்டியிருக்கிறது ஜனாதிபதி தேர்தல். ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கான இரண்டு முக்கிய வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தி, அதே நேரம் ஏனைய வேட்பாளர்களும் கட்சிகள் ஊடாகவும் சுயேட்சை குழுக்கள் ஊடாகவும் கட்டுப்பணத்தை செலுத்தி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் எதிர்வருகின்ற 15ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஆரம்பிக்க இருக்கிறது. இந்நிலையில் மிகவும் பரபரப்பான சூழ்நிலையை எட்டி நிற்கிறது இந்த தேர்தல். இதில் யார் வெல்லப் போகிறார்கள், இந்த நாட்டை எதிர்வருகின்ற 5 ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்யப் போவது யார் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலும் அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் மிகவும் தொக்கி நிற்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்று முக்கியமான 3 வேட்பாளர்கள் இங்கே களத்தில் இருப்பதாக நாம் கடந்த காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தோம். ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் அனுரகுமார திசாநாயக்காவுமே அந்த முக்கியமான வேட்பாளர்கள். ஏனைய வேட்பாளர்கள் அவ்வாறு மக்கள் மத்தியில் பாரிய செல்வாக்கு செலுத்தாத நிலையிலும் 4வது வேட்பாளராக இப்போது இறங்க இருக்கின்ற மொட்டு கட்சியினுடைய வேட்பாளரும் ஒரு சக்திமிக்க வேட்பாளராகவே மாறுவார் என்பது அரசியல் அவதானிகளுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பொதுஜன பெரமுனவுக்கும் இந்த நாட்டிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே கோட்டாபய ராஜபக்ச போட்டியிட்ட போது 69 லட்சம் வாக்குகள் கிடைக்கப்பட்டிருந்தன. இப்போது அவர்களுடைய 92 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக சென்றுவிட்ட நிலையிலும் இன்னும் நாமல் ராஜபக்ச தலைமையிலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் அங்கே மொட்டுக்கு ஆதரவாக இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்கு வங்கியிலும் கணிசமான வாக்குகள் இருப்பதையும் நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில் இப்போது 4வது வேட்பாளரும் மிகவும் பலமிக்க வேட்பாளராக களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு இறங்குகின்ற போது ரணில் விக்ரமசிங்கவோடு சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மொட்டு கட்சியினுடைய ஒரு வேட்பாளரும் களத்திலே இருப்பார். ஆக எதிர்காலத்தில் யார் இந்த நாட்டை ஆளப்போகின்றார்கள் என்கின்ற கேள்விக்கான பதில் இன்னும் நீண்டு கொண்டே செல்வதை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. இந்நிலையில் சிறுபான்மை கட்சிகளுடைய ஆதரவு யாருக்கு இருக்கின்றது, அவர்கள்தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார்கள் என்பதை நாம் கடந்த பதிவிலும் காணொலியிலும் மிகவும் ஆணித்தரமாக குறிப்பிட்டிருந்தோம். அந்த நிலையில் இப்போதும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் யாருக்கு ஆதரவு வழங்கப் போகின்றன என்பதை அனுமானிப்பதே அல்லது எதிர்கூறுவதே இந்த காணொலியின் நோக்கமாக இருக்கிறது. ஆக கடந்த பதிவிலே காணொலியிலே நாம் குறிப்பிட்டிருந்தோம், அதிகமான சிறுபான்மை தமிழ் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கி இருக்கிறார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக நாம் வெளியிட்டிருந்தோம். அந்த நிலையில் இப்போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் யாருக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கப் போகிறார்கள் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. உண்மையிலேயே சிறுபான்மை கட்சிகளுடைய ஆதரவு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் ஜனாதிபதியாக வர முடியும் என்கின்ற அந்த எதிர்வு கூறல்கள் அல்லது அந்த தீர்மானிப்புகள் கடந்த பல காலங்களில் ஜனாதிபதிகளை உருவாக்கியும் இருக்கின்றன. விகிதாசார தேர்தல் முறை முதலாவதாக அறிமுகப்படுத்தப்பட்டதுக்கு பின்பு நடைபெற்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலாக 1988ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தலிலே ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்களும் போட்டியிட்ட போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆரம்பத்திலேயே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்த நிலையிலும் பின்பு கட்சியினுடைய தலைவர் MHM Ashraf அவர்களுக்கும் ஸ்ரீமாவோ அம்மையாருக்கும் இடையில் ஏற்பட்ட சில முறுகல் காரணமாக அவருக்குரிய ஆதரவை விலக்கி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுக்கு அப்போது ஆதரவு வழங்கியதற்கு பிற்பாடு 2 லட்சத்துக்கும் 3 லட்சத்துக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்ற வரலாறை திரும்பி பார்க்கிறோம். மிக இலகுவாக ஸ்ரீமாவோ அம்மையார் வென்று விடுவார் என்கின்ற நிலையில் இருந்த அவருடைய வெற்றி கனியை முஸ்லீம் காங்கிரசுடைய ஆதரவு பிரேமதாசாவுக்கு பறித்து கொடுத்த வரலாற்றையும் திரும்பி பார்க்கலாம். அந்த நிலையில் இப்போதும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் யாருக்கு ஆதரவு வழங்கப் போகிறார்கள் என்பதை முழு உலக அரசியல் அவதானிகளும் மிகவும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் எதிர்வருகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்த இரண்டு கட்சிகளும் யாருக்கு ஆதரவை வழங்கப் போகிறார்கள்? உண்மையிலேயே இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் அதிகமாக அவர்களுடைய கட்சிகள், இரண்டு கட்சிகளுடைய ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய பிரமுகர்கள் அல்லது பிரதிநிதிகள் கூடுதலாக தங்களுடைய ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்குவதற்கான அந்த முஸ்தீபுகள் இப்போது நெருங்கி வருவதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலே இடம்பெற்ற புத்தளத்திலே இடம்பெற்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய மாபெரும் எழுச்சி மாநாட்டிலே அதனுடைய கட்சியின் தலைவர் ரிசாட் பதியுதீன் ஒரு எதிர்கூறலையும் கூறியிருக்கிறார். அவற்றையும் வைத்து பார்க்கின்ற போதும் அந்த கட்சியும் ரணில் விக்ரமசிங்கை ஆதரிப்பார்கள் என்கின்ற நிலைப்பாடு தொக்கி நிற்கின்றது. அதே நேரம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசும் தொடர்ந்தேர்ச்சியாக சஜித் பிரேமதாசாவோடு தங்களுடைய பயணத்தை தொடர்ந்து வந்த நிலையில் இப்போது அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் HMM Haris கல்முனையிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராகவும் பிரதி அமைச்சராகவும் முன்னாள் பிரதி அமைச்சராகவும் இருக்கின்ற பிரதி தலைவர் முஸ்லீம் காங்கிரசினுடைய அலிசாஹிர் மௌலானா அவர்கள் கடந்த 3ஆம் தேதி மட்டக்களப்புக்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்த போது ஜனாதிபதியோடு வருகை தந்திருந்தால் அல்லது ஜனாதிபதியினுடைய அரங்கிலே அவரும் அமர்ந்திருந்தார். ஜனாதிபதி என்ற காரணத்தை ஒரு மழுப்பலாக சொன்னாலும் இப்போதைக்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வறுமையை ஜனாதிபதி மாத்திரமல்ல, ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வேட்பாளரும் ஆவார். ஆகவே ஒரு வேட்பாளரோடு ஒரு கட்சியினுடைய முக்கியமான தலைவர் பயணிப்பது என்பது அவருக்கு ஆதரவானவராகவே கருதப்படுவதாக அரசியல் அவதானிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் ரவுப் ஹக்கீம் அவர்களும் இன்னும் நாங்கள் எந்த முடிவுகளையும் எடுக்கவில்லை, மிக விரைவிலேயே நாங்களுடைய உச்சபீடம் கூடி முடிவெடுக்கும் என்கின்ற கருத்தையும் சொல்லி வருகிறார். அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் கடைசியாக புத்தளத்திலே இடம்பெற்ற எழுச்சி மாநாட்டில் மக்களை பார்த்து கேட்டார், நீங்கள் யாருக்கு ஆதரவு வழங்குகிறீர்கள் ஜனாதிபதி தேர்தலில் என்று. அதிகமானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு என்று கூக்குரலிட்ட போது அவற்றை அவர் வெளிப்படையாக சொல்லாமல் கட்சி விரைவில் தீர்மானம் எடுக்கும் என்று சொன்னார். அதே நேரம் இன்னும் ஒரு தரப்பினர் சஜித் பிரேமதாசாவுக்கும் தங்களுடைய ஆதரவை வழங்குவதாக அங்கே கூக்குரலிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்வருகின்ற 6ஆம் தேதி அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உச்சபீடம் கூட இருக்கிறது. அந்த கூட்டத்திலே தான் தாங்கள் இறுதி தீர்மானத்தை எடுத்து யாருக்கு ஆதரவு வழங்குவோம் என்பதை இவர்கள் மக்கள் காங்கிரசினர் தெளிவாக சொல்லுவார்கள் என்று கட்சி அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் அவ்வாறுதான் தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களுக்குள் இரண்டு கட்சிகளுக்கும் உள்ளே இருக்கின்ற இழுபறிகள் இப்போது வெளிப்படையாக யாரை ஆதரிப்பது என்பதை முன்கூட்டியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பூனைக்கு மணி கட்டுவது யார் என்பதைப் போல யார் முதலாவதாக எந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குகிறாரோ அதை தொடர்ந்து மற்றவர்களும் சொல்லுவார்கள் என்கிற நிலைப்பாட்டிலே அவர்கள் இருக்கிறார்கள். முஸ்லிம் காங்கிரஸ்காரர்கள் மக்கள் காங்கிரஸ்காரர்களை பார்த்து நீங்கள் முதலில் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றவாறும், மக்கள் காங்கிரஸ்காரர்கள் முஸ்லிம் காங்கிரஸ்காரர்களை பார்த்து நீங்கள் முதலில் அறிவியுங்கள், நாங்கள் அதற்கு பிற்பாடு அறிவிப்போம் என்கின்ற நிலையிலும் இப்போது இருக்கிறார்கள். இருந்த போதிலும் இன்றைய சூழ்நிலையை பார்க்கின்ற போது, இன்றைய அவர்களுடைய எதிர்வுகூறல்களை பார்க்கின்ற போது, அவர்களுடைய அரசியல் நகர்வுகளை பார்க்கின்ற போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் சஜித் பிரேமதாசாவோடு தொடர்ச்சியாக அந்த பயணத்தில் இருப்பதால் கடந்த தேர்தலிலும் அவர்கள் கோட்டாபய ராஜபக்சவும் சஜித் பிரேமதாசாவும் தேர்தல் களத்திலே நின்றபோது அவர்களுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசாவுக்கு இருந்ததையும் நாம் திரும்பி பார்க்கிறோம். ஆகவே கடந்து வந்த பாதையை மறந்து ஒன்றாக இருந்த நண்பருக்கு ஆப்பு வைத்துவிட்டு ரணில் விக்ரமசிங்கவோடு அவர்கள் தொடர்ந்து அரசியலிலே பயணிப்பார்களா, அல்லது தொடர்ந்து நண்பனாக இருந்து அரசியலிலே ஒன்றாக பயணிக்கின்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் தொடர்ந்து தங்களுடைய ஆதரவை வழங்குவார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. 6ஆம் தேதி நடைபெறுகின்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உச்சபீடத்திலும் அதனைத் தொடர்ந்து நடைபெறவிருக்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய உச்சபீடத்திலும் குறித்த தீர்மானங்கள் எடுக்கப்படும். இருப்பினும் அதிகமானவருடைய எதிர்பார்ப்பும் அவருடைய கட்சி ஆதரவாளர்களுடைய அனுமானிப்பாகவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இரண்டு கட்சிகளும் தங்களுடைய ஆதரவை வழங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் அவருடைய கட்சி கூடி உச்சபீடம் கூடி அந்த முடிவுகளை எடுக்கின்றவரை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள்.
Vaara Valam, வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.